aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பற்றின பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க senior journalist Cheyyaru Balu sir நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
தெலுங்கு சினிமாலேருந்து இப்போ இன்னொரு ஒரு அதாவது ஒரு ஷாக்கிங்கான நியூஸ்னே சொல்லலாம். அங்கே சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்படுற மகேஷ் பாபு அவர்கள் அவர் சினிமாலேருந்து முற்றிலும் விலகிறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. பார்த்தீங்களா சார்? அது எந்த அளவுக்கு உண்மை?
முற்றிலும் முற்றிலும் விலகலை. அது திடீர்னு அதை போட்டு சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. நீங்கள் எனக்கு பார்த்தீங்கன்னா விஜய் மகேஷ் பாபு பண்ணுற படங்களை விஜய் பண்ணுவார், விஜயோடைய ஜெராக்ஸ் மாதிரி மக மகேஷ் பாபுடைய மேனர்ஸ் இருக்கும், ரெண்டு பேரும் ஒத்து போகிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். அங்கே பண்ண படங்கள்லாம் தான் இங்கே கில்லி மாதிரியான படங்கள்லாம் ஹிட் அடிச்சுது. இப்போ திடீர்னு விஜய் இங்கேருந்து சினிமாவுக்கு தளபதி அறுபத்தொம்போது முழுக்கு போடுறாருன்னா அங்கே மகேஷ் பாபு போடுறாரு அப்படின்னு அங்கே தெலுங்கில் வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா ராஜமௌலி படம் கமிட் ஆகுறாரு. ஏன்னா அங்கே மகேஷ் பாபுக்கும் ஒரு ஹிட்டு தேவை. ரைட், ஓகே, ராஜமௌலி. நீங்கள் அங்கே தெலுங்கு சினிமாவில் பாருங்கள், ஒரு ஹீரோ சுணக்கம் காட்டும்போது டைரக்டருங்க தூக்கி விட்றாங்க பார்த்தீங்களா? ஒரு பிரபாஸ் வந்து கீழே விழுந்திருந்தப்போ அப்படியே தூக்கி விட்ட ராஜமௌலி தான். ஒரு பாகுபலின்ற ஒரு படம் வந்து அந்த பாகுபலிக்காக கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் தியாகம் பண்ணார். ஆனால் இன்றைக்கி வந்து பேன் இண்டியா ஸ்டாராக வந்து நின்னார். அதுக்கப்புறம் வந்த படங்களை அவர் சூஸ் பண்ணல, சரியாக போகலை. இப்போ அந்த இடத்துக்கு தான் வந்து ஐயா எனக்கு படம் சரியாக ஓடலை, எனக்கு கை கொடுங்க அப்படின்னு வந்து மகேஷ் பாபு ராஜமௌலி நம்பி மூன்று வருடம் கால்ஷீட் கொடுத்துருக்காரு.
அதே சார், அது கால் ஷீட் கொடுக்குறாங்க, அது ஒரு மூணு வருஷம் நீட்டிக்கிறதுக்கான காரணம்
இல்லை, அவங்க ராஜமௌலியுடைய படங்கள்லாம் பாருங்களேன், உங்கள்கிட்ட பார்த்து பார்த்து பண்ணுறது தான் ஒரு நம்பகத்தன்மையை கொண்டு வர்றது. அதுதான் ஒரு டீட்டெயிலிங், பெரிய பொருட்செலவு, ஒரு கதையை வந்து கண்டென்ட்டை வலு வலுவாக எடுத்து அந்த கண்டென்ட்டை போய் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது. நீங்கள் ட்ரிபிள் ஆர்லாம் இன்றைக்கி எப்போ பார்த்தாலும் சலிக்காத ஒரு விஷயம். நீங்கள் எங்கேயாவது ஒரு நீங்கள் லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொன்னால் கூட அது நியாயப்படுத்துகிற ஒரு லாஜிக் மிஸ்டேக்காக இருக்கும். அது அதுதான் ஒரு இயக்குனருக்கு வந்து பெரிய திறமை. இந்த ஹீரோக்கள் நம்பி ஒப்படைக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஹீரோவை கொண்டு வந்து மேலே நிறுத்திட்டல, டைரக்டரும் ஒரு பெரிய இதுதான். சரிங்க, ட்ரிபிள் ஆருக்கெலாம் பார்த்தீங்கன்னா ராஜமௌலி, ஜூனியர் என்டிஆர், ராம்சரண் ஒவ்வொரு ஊராக போய் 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 ப்ரொமோஷன் பண்ணாங்க. இங்கே தமிழ் சினிமாவில் வர சொல்லுங்கள் பார்க்கலாம், லேடி சூப்பர் ஸ்டார்லாம் வரவே மாட்டாங்க வந்து.
அவங்க படத்துக்கே அவங்க படத்தை தாண்டி அவங்க ப்ரொடக்ஷன் இதில் மட்டும் தானே சார் வராங்க.
அவங்க ப்ரொடக்ஷன் மட்டும் தான் வருவாங்க. நீங்கள் பல ஹீரோயின்ஸ் வந்து வரத்தே கிடையாதுங்க. வந்து ஹீரோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க உட்காந்து ஸ்டார் ஹோட்டலில் படுத்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பார்ஷியாலிட்டி பார்ப்பாங்க, இந்த மீடியாவா இந்த மீடியாவா, மீடியாவுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க வந்து பேசுறது கூட. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருந்தாங்க, இந்த ஐடிசி சோழாவில் தான் தங்கியிருந்தாங்க. அசோக் நகர் டைம்ஸ்னு யாரோ ஒருத்தர் வந்தார், வாங்க உட்காருங்க பேட்டி கொடுக்குறேன். இதுதான் ஒரு உண்மையான ப்ரொமோஷன்.
அந்த அளவுக்கு அந்த படம் ரீச் ஆகிறதுக்கு இந்த ப்ரொமோஷனும் ஒரு காரணம்.
ப்ரொமோஷனும் ஒரு காரணம், கண்டென்ட் மட்டும் கிடையாது. ப்ரொமோஷன், நீங்கள் படம் எடுப்பது ஓரளவுக்கு சுலபமான ஒரு விஷயம், அதை கொண்டு சேர்ப்பது தான் பெரிய கஷ்டம். அதனால தான் மகேஷ் பாபு மூணு வருஷம் ஒரு பிரின்ஸ் அப்படின்னு தெலுங்கு சினிமாவோட பிரின்ஸு அப்படின்னு ஒரு இயக்குனரை நம்பி மூணு வருஷம் கொடுக்குறாருன்னா அந்த இயக்குனர் அந்த அந்த நடிகனை அந்த உச்சத்தில் கொண்டு வந்துடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அதுக்காக சினிமா விட்டு அவர் விலகலை. மூணு வருஷம் ஒரு படத்துக்காக முழு கால் ஷீட்டை கொடுத்துருக்காரு.
இருந்தாலும் அந்த மூணு வருஷம் அப்படிங்கிறது மகேஷ் பாபு ஃபேன்ஸ் வந்து ஸ்க்ரீனில் பார்க்க முடியாமல் கொஞ்சம் மன வருத்தத்தோடு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்த மாதிரி ராஜமௌலி வந்து அந்த படத்தில் கொடுத்துடுவார்னு போயிடலாம். இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸுக்கெல்லாம் ட்ரீட் கொடுக்குற மாதிரி ஒரு அப்டேட். அதாவது சிவகார்த்திகேயனோட அடுத்த திரைப்படம் முருகதாஸ் கூட சேர்ந்து நடிக்கிற அந்த திரைப்படத்தில் வந்து வில்லன் கதாபாத்திரம் ஒரு பெயர் வந்துச்சு. அந்த பெயரை வந்தோடனே திருப்பி தொடங்கிட்டாங்க சார், விஜய் இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் சிவகார்த்திகேயன் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு. யாரை பற்றி சொல்றேன்னா துப்பாக்கி திரைப்படத்தில் நடித்த வில்லன் கேரக்டர் வித்யுத் ஜாம்வால். அந்த நியூஸ் உண்மைதானா சார்?
ஆமாம், இல்லை உண்மைதான் அது. நீங்கள் ஏறக்குறைய வந்து விஜய் இடம் யாருக்கு அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்த அந்த கார்த்திக் சுப்புராஜ் சூர்யாவுடைய அந்த அந்த பட அப்டேட் வந்தோடனே சூர்யா தான் விஜய் இடத்துக்கு போட்டி போடுறாருன்ற ஒரு விஷயம் வந்தது. அப்புறம் வந்து சிம்பு அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் சிவகார்த்திகேயன் ரொம்ப மும்முரமாக இருக்கார். ஏஆர் முருகதாஸை அவர் லாக் பண்ணதுக்கான காரணமே அதனால தான் அப்படின்னு. இப்போ அந்த வில்லன் அதை துப்பாக்கி படத்தில் அஞ்சானில் கூட அவர் தான் நடிச்சிருப்பார் குறிப்பாக. ஓகே, அது கூட காரணமாக இருக்கலாம் வந்து.
விஜய் வில்லனாவும் நடிச்சாச்சு, சூர்யா கூட சேர்ந்து நடிச்சாச்சு, நீ அடுத்து நம்ம கூட சேர்ந்து நடிச்சா நம்மளுடைய ஒரு மார்க்கெட் ரேட்டும் அந்த கிராஃப்ல போகும்க்கு சிவகார்த்திகேயன் வாலண்டியரா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாரு சார்.
இல்லை மேபி இருக்கலாம். ஒரு ஆசை தானே வந்து ஒரு பெரிய ஸ்டாரோட அந்த இடம் பிடிக்கிறதுக்கு சிவகார்த்திகேயன் ரொம்ப நாள் ஆகும் ரைட்டு. ஒரு முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே. இந்த கா ஸ்டார் காஸ்ட் எங்கே உங்களுக்கு ஏஆர் முருகதாஸை ரெக்கமெண்டேஷன் பண்ணதே யாருன்னா ராஜ்குமார் பெரியசாமி தான். இதே துப்பாக்கி படத்தில் செகண்ட் யூனிட்டோடைய டைரக்டர் அவர் தான். ராஜ்குமார் பெரியசாமி, சிவகார்த்திகேயன் எல்லாம் நண்பர்கள், நெல்சன்லாம். ராஜ்குமார் பெரியசாமி கிட்ட ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நான் வந்து பார்க்கணும் எந்தெந்த டைரக்டரும் இவர் சிவகார்த்திகேயன் சில பேர்லாம் சொல்லும் பொழுது அவர் ரொம்ப தெளிவாக சொன்னது முருகதாஸ் நீங்கள் தர்பார் ஓடலை அப்படின்றதுக்காக நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்க, ஆனால் மிகச் சரியான ஒரு இயக்குனர் அவர் தான். ஒரு ஒரு ஹீரோவை எப்படி வந்து ஒரு ஆக்ஷன் மெட் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக காமிக்க முடியுன்றதுல கை தேர்ந்த ஒரு அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் துப்பாக்கிலாம் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு பக்கம் ஸ்டைலிஷாக இருந்தால் கூட அப்படி ஒரு ஒரு இன்றைக்கி பார்த்தா கூட ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான படமாக இருக்கும். அது முக்கிய காரணம் வந்து முருகதாஸ் தான். அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் படத்தில் நடித்த வில்லன், விஜய் ப விஜய் படத்துக்கு இட்டு கொடுத்த ஒரு பெரிய இது கொடுத்த இயக்குனர் இப்படின்னு சிவகார்த்திகேயன் போகிறதுக்கான காரணம்னா விஜயோட இடத்த என்ன இருக்குதா ட்ரை பண்ணி தானே பார்ப்போம், ரைட்டு. இட்டாச்சுன்னா இங்கே சார் இங்கே வந்து வெற்றி தான் முக்கியம், வெற்றி தான். நீங்கள் சினிமாவில் வெற்றி பெறாதவன் சொன்னான்னா அந்த சொல் வந்து சபையில் நிறைவேறாது. அவன் மாபெரும் கருத்து சொன்னால் கூட சரி, அவன் இட்டு கொடுத்துருக்கணும். வெற்றி பெற்றவன் சீ போ அப்படின்னு சொன்னால் கூட அது பெரிய விஷயமாகும். அது
வில்லன் இவர் தான் முடிவு பண்ணியாச்சு. ஆனால் துப்பாக்கி படம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் சாருக்கு எந்த அளவுக்கு ஒரு மாஸ் இருந்துச்சோ அதே இது ஏஆர் முருகதாஸ் வந்து வில்லனுக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு கதைக்களம், அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே நம்ம எதிர்பார்க்கலாமா சார்? ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது முன்னாடி சொல்லிட்டாங்க. ஸோ வித்யுத் ஜம்வால் அவருடைய கேரக்டர் சிவகார்த்திகேயன் கூட எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
சார் பொதுவாகவே ஒரு படம், ஒரு ஆக்ஷன் படம், ஒரு பொதுவாக ஒரு படத்தில் வில்லனுடைய கண்டென்ட் இருக்கு இல்லைங்களா, வில்லனுடைய கேரக்டர் இருக்கு இல்லையா, அது ஸ்ட்ராங்காக கொடுத்தா தான் அந்த படம் இட்டுக்கான ஒரு வரிசையிலே வரும். இதை நிறைய பேர் தவறு பண்ணிடுறாங்க. ஏன்னா ஒரு மாஸ் ஹீரோ, அந்த ஹீரோ மேலேயே the game focus பண்ணணும், அந்த ஹீரோவுக்கு பில்டப் பண்ணணும், அந்த ஹீரோவுக்கு சாங் வைக்கணும், இதுலேயே தான் இருவாங்க. ஒரு வில்லன் கேரக்டரும் ரொம்ப முருகதாஸோடைய வெற்றிக்கான காரணம் அதான். அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி துப்பாக்கியில் அவர் முந்தைய படங்களில் கூட நீங்கள் வந்து நீங்கள் கஜினி கூட எடுத்துங்க, வில்லன் கதாபாத்திரம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அது அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த படத்தில், சிவகார்த்திகேயன் படத்தில் வில்லன் அந்த கேரக்டர் வந்து சிவகார்த்திகேயன் இணையான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டராக இருக்கும்.
லியோ படத்தோட கோட் படத்தோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப கம்மி தான், லியோ படத்தளவுக்கு பிஸ்னஸ் பண்ணல அப்படின்னு தான் அவங்க தரப்புல இருந்து இப்போ சொல்லியிருக்காங்க சார். மெயினாக ஓடிடி அதிகமாக சேல் ஆகலை லியோ கூட கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கான காரணம் என்னவா சார்?
இல்லை, ஓடிடி என்னென்னா, நீங்கள் இப்போ ஓடிடி பிரச்சனையே வந்து நார்த்தில் ஒரு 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 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது, சவுத்தில் ஒன்று இருக்குது. நார்த்தில் வந்து ஒரு முப்பது நாளைக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் ஓடிடி ரிலீஸ் பண்ணணும். இங்கே வந்து பதினஞ்சு நாள் இன்னும் ஒரு இது கொடுத்துருக்காங்க. இந்த முரணே வந்து இங்கே மாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நார்த்தில் ரிலீஸ் பண்ணும்போது இந்த பிரச்சனையினால் மல்டிப்ளெக்ஸ்க்கெல்லாம் எடுக்க மாட்டேன்றாங்க. இது ஒரு பக்கம். ஆனால் சமீபமாக இந்த பெரிய படங்கள் ஓடிடியில் எடுத்து ஓடிடிக்கு ஒரு பெரிய லாபம் இல்லை எங்களுக்கு, அவ்வளோ பார்வையாளர்கள் கிடைக்கல, அவ்வளோ வந்து விளம்பரங்கள் வரலன்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. லால் சலாம் கூட ஓடிடி விற்கலைன்னு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் வந்து லியோவும் ஒரு காரணம். லியோ ஆயிரம் கோடி அது இதுன்னு சொல்லிகிட்டு இருந்தப்போ லியோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் ஓடிடி வாங்கினவங்க எதிர்பார்த்தாங்க. அது அந்த அளவுக்கு இதுவாகலை. அதனால் இப்போ இதுவும் ஒரு காரணம். ஓடிடிக்கு என்ன இப்போ இப்போ ஒரு கண்டிஷன், படம் ரிலீஸ் ஆகி முப்பது நாள் கழிச்சு தான் நீங்கள் ஓடிடியில் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்வையாளர்கள் குறைய ஆரம்பிப்பாங்க. அதனால் ஒரு பெரும் தொகை கொடுத்து வாங்கினோமா அப்படின்ற ஒரு விஷயத்தில் அவங்க சுணக்கம் காட்டுறாங்க. வரட்டும், ரைட்டு. இன்னொன்று என்னென்னா, ஒரு நல்ல படம்னு ஒரு ஒரு விஷயம் வருது, இல்லைன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குதுன்னா இந்த படம் முதல்ல ஓடட்டும் தேட்டரிக்கலாக, அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும் ஓடிடி வாங்கலான்ற ஒரு அளவுக்கு ஓடிடி நிறுவனங்கள் வந்து வந்துட்டாங்க. அது காரணம் என்ன, முந்தைய படங்கள் ஓடிடியில் தந்த ரிசல்ட்டு தான் காரணம். ஓடிடிக்கு ஒரு பெருந்தொகை கொடுத்து வாங்கிறதுனால. மற்றபடி பார்த்திங்கன்னா, நீங்கள் கோட் படத்திற்கு அறிவிப்பு வரும்பொழுது டி சீரியஸ் நிறுவனம் வந்து ஆடியோ கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அது காரணம் என்னென்னா, யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு, விஜய் இந்த மூணு பேருடைய கூட்டணி. விஜய் வந்து சொந்த குரலில் பாடியிருக்காரு. யுவன் வந்து இந்த புதிய கதை படத்துக்கு அப்புறம் வந்து இந்த கோட் படம் பண்ணுறாரு. அவருடைய மேஜிக்கு, அவருக்கு ஒரு வெற்றி தேவை, அவருக்கு ஒரு ஹிட்டு தேவை. விஜய் மாதிரியான ஒரு படம் இப்போ நம்ம கையில் கிடச்சிருக்குது, அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விதம். அதனால் ஆடியோ ஒரு பெரிய ஹிட் ஆகணுன்றதுக்காக அந்த ஆடியோ வந்து ஒரு பெருந்தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. மற்றபடி பிஸ்னஸ் இன்னும் படம் நகர நகர தானே உங்களுக்கு வந்து டிஜிட்டல், அப்புறம் டிஜிட்டல் ஓகே, சேட்டலைட் பிஸ்னஸ்ஸு, மற்றது எல்லாம் வந்து இதுக்கப்புறம் தான் வரும். ஆனால் முன்ன மாதிரி இல்லை அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, பெரிய படங்கள் எதிர்பார்த்து அந்த அளவுக்கு ரிசல்ட் தராதனால தான் இந்த ப்ரீ பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் சுணக்கம் காட்டுது தமிழ் சினிமாவில்.
ஓடிடி தரப்புலேருந்து இப்படி ஒரு அப்டேட் வரும்போதும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு சில விமர்சனங்கள் வருது. என்னன்னா, இந்த மாதிரி சூழல் நடந்தால் நடிகர்கள், அதாவது பெரிய பெரிய ஹீரோக்கள் வந்து அவங்களுடைய சம்பளையும் சம்பளத்தையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறாங்க. அது நடக்குமா சார்? அண்ட் அப்படி அந்த மாதிரி நடந்து நடக்கும் போது இப்போ விஜய் அவர்கள் லாஸ்ட் இந்த படம் நடிச்சுட்டு அவர் அரசியல் போறாரு, அவர் எடுத்த அந்த முடிவு கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, உங்களுக்கு சம்பளத்தை குறைக்கிறது வந்து ஒரு காலம் நடக்கவே நடக்காதுங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. வந்து இருக்க இருக்க சம்பளம் ஏறிக்கிட்டு தான் போகுது. படம் ஓடுதோ ஓடலையோ, சும்மா சாதாரண நடிகர்கள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்படும் போது பார்த்தீங்கன்னா கோடியில் சம்பளம் கேட்குறாங்க. நான் வந்து பேர் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு என்ன ஓப்பனிங் இருக்குது, என்ன பிஸ்னஸ் இருக்குது, இன்றைக்கி தேட்டரில் வந்து படம் பார்க்குறது அவ்வளோ பெரிய சவாலாக இருக்குது. இப்போ கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மலையாள படங்களை அடித்து நொறுக்கிட்டு இருக்குது ஒரு பக்கம், அப்புறம் ரீ ரிலீஸுக்கு வந்து பெரும் கூட்டம் வருது. இப்போ என்ன தான் நீங்கள் படம் தரீங்க? இப்போ பாருங்கள், இந்த ஜனவரியிலேருந்து இப்போ இந்த மார்ச் எண்டு வரைக்கும் அந்த படங்கள் எல்லாத்தையும் குப்பை படங்க, வந்து குப்பை படங்கள். இதில் ஒரு ஒரு டைரக்டர் இன்றைக்கி இந்த வாரம் ஒரு படத்தை இது பண்ணிவிட்டு ஆடியன்ஸே வரல, தப்பாக அதனுடைய பேர் சொல்லக்கூட நான் விரும்பலை, வந்து தப்பாக அதனுடைய டீசரையும் ட்ரெய்லரையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கருத்து சொல்லிக்கிறேன், அப்புறம் கந்தசாமி நான் உள்ளே வச்சுருக்கிறேன்னு சொல்லிவிட்டு படம் பாருங்கள், நல்லா இல்லைன்னா என்னை வந்து செருப்பால் அடிங்கன்னு சொல்லியிருக்காரு டைரக்டர். எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? இவரை படம் பார்ப்பாங்களாம், அதுக்கப்புறம் இவரை தேடிட்டு வந்து செருப்பு கொண்டு வந்து அடிப்பாங்களாம் வந்து. என் படத்தை நல்லா எடுத்துகிட்டு போயா, நீ வந்து எடுத்துகிட்டு ஆட்டோமேட்டிக்காக படம். ஏன்னா மஞ்சுமல் பாய்ஸுக்கு என்னங்க வந்து விளம்பரம் பண்ணாங்க? எந்த பத்திரிக்கை எந்த ப்ரெஸ் மீட் வச்சாங்க? எந்த ஆடியோ லான்ச் வச்சாங்க? வந்து குவியில் கூட்டம். ஏன் அவ்வளோ இடத்துக்கு இதுவாங்க நீங்கள் வந்து இது ஆடு ஜீவிதம் கொண்டாடிட்டாங்க அந்த படத்தை. மூணு மணி நேரம் ஓடுது, மூணு மணி நேரம் உட்கார முடியுமான்னாங்க. உட்காந்து பார்க்குறான்ல. அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து படம் பாருங்கள், குடும்பத்தோடு போய் ஏ சர்டிஃபிகேட் படத்து குடும்பத்தோடு போய் பார்ப்பாங்களா? இதுலேயே லாஜிக் உடைக்க உதைக்கல. ஏன்னு பெருசாக போட்டு வச்சுக்குதுங்க, அதில் குடும்பத்தோடு போய் பாருங்கள், படம் பிடிக்கலன்னா என்னை தேடி வந்து செருப்பால் அடிங்க. என்ன என்ன கன்றாவிங்க அது. இந்த மாதிரியான ஒரு நிலைமை போயிட்டுருக்கு. இதில் வந்து ஹீரோக்கள் வந்து இந்த சம்பளத்தை மட்டும் தமிழ் சினிமாவில் குறைக்கவே இல்லைங்க. வந்து நீங்கள் வந்து நான் வந்து விஜய் அஜித்தை தவிர விட்டுருங்க, நீங்கள் ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடியவங்களும் ஒரு இட்டு கொடுத்துட்டா அந்த இட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு அந்த அந்த படத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு இட்டை வச்சுக்கிட்டு ஒன் சி பண்ண பண்ணலாமா, ஒன் சீனாக வாங்க, ஒன் சீன்த்து ரொம்ப சர்வசாதாரணமாகி போச்சு. ஏன் முதல்ல தேட்டருக்கு ஆடியன்ஸை வரவழைக்க பாருங்கள், நல்ல கதைகளை தேர்ந்தெடுங்க. ஹீரோ பின்னாடி ஏன் போகிறீங்க? இங்கே குறைக்கவே முடியாது. வந்து தெலுங்கில் வந்து பெரும்பான்மையான ஹீரோக்கள் படம் ஓடுச்சுன்னா அந்த லாபத்தில் பங்கு கேட்குறாங்க. அது ஒரு நியாயமான ஒரு முறை. அங்கே தமிழில் கொண்டு வாங்கலாம், பார்க்கலாம். அது ஹீரோக்கள் தரப்பில் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் எங்கெங்கே சம்பளத்தை ஏற்றுறோம், பெரிய ஹீரோக்கள் அது. இப்போ நீங்கள் வந்து நூற்றி அறுபது கோடி கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னொருத்தர் வந்து நூற்றி எழுபது கோடி தரணும்னா பத்து கோடி எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னு நாங்கள் அங்கே தானே போக முடியும் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோக்கள் பின்னாடி எப்போ சினிமா போகுதோ சினிமா ஒரு படம் கதை பின்னாடி தான் போகணும். கதை தான் அதுக்கான சமீபத்திய உதாரணங்கள் தான் வேற்று மொழியிலிருந்து மலையாள மொழியிலிருந்து வந்த மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, ஆடு ஜீவிதம், இந்த படங்கள்லாம் உங்கள் கண் எதிர்க்கான உதாரணம். அதுதான் கண்டென்ட்டை கொடுங்க. நீங்கள் சும்மா வந்து பில்டப்பை கொடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இப்போ அதான் ஜிவி பிரகாஷ் படம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மூணு வாரத்தில் படம் ரிலீஸ் ஆகுது. போன வாரம் ரெபலு, இப்போ வந்து என்னது கல்வன், அடுத்து ஒரு படம் ஏதோ ஒரு படம் அடுத்த வாரம் ஒன்று ரிலீஸ் ஆகுது. எனக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை ராமசாமி அவர் தான் நினைக்கிறேன் நான் வந்து.
ஜெய்சங்கருக்கு அப்புறம் ஜெய்சங்கர் வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு சொன்னால் கூட அவருடைய படங்கள் வந்து ஒரு குறைந்த பட்ஜெட்டில் எடுத்த படங்கள், லாபம் சம்பாரித்து கொடுத்த படங்கள் வந்து, ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நடித்தார். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ அது வந்து தொடர்ச்சியாக வருது, எந்த படமும் உட்காரவே முடியல, அவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு நிலைமையில் இருக்குது தமிழ் சினிமா. இல்லை சம்பளத்தை ஏற்றிக்கிட்டு எங்கேருந்து குறைப்பாங்கன்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க நீங்கள், எங்கேருந்து குறைப்பாங்க? அதெல்லாம் பத்து பைசா குறைக்க மாட்டாங்க, ஏற்றுவாங்க.
இன்னொரு நேர்காணலில் பல அப்டேட்ஸோட சந்திக்கலாம். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.